வரயோகிராட் பாதுகே, எம்பெருமானாரனுடைய திருவடி நிலைகள் சுவாமி மணவாள மாமுனிகளே ஆவார். சுவாமி மாமுனிகளினுடைய திருவவதார ரகசியம் மாமுனிகள் எம்பெருமானாருடைய அபராவதாரம் என்பது மாமுனிகள் காலத்திலேயே பிரசித்தமானது. ஸ்ரீமான் சுந்தர ஜாமாத்ரு முனிகி பரியாய பாஷ்ய கிருத் அண்ணாவும் வரவர முனிகி ஸ்ரீமான் ராமானுஜோ ஜெயதி சக்ஷிதௌ என்று எறும்பியப்பாவும் அருளி செய்தார்கள். மாமுனிகளை ஸ்மரிக்க ஸ்மரிக்க நமக்கு ஆழ்வார்கள் அருளி செய்ததான பிரபந்தங்களினுடைய வியாக்கியானங்களை சேவிக்கும்படியான ஆசை நமக்கு ஏற்படும். அதைத்தான் சுவாமி எறும்பியப்பாவும் தினச்சரியையிலே, உத்தர தினச்சரியையிலே அழகாக ஒரு பாசுரத்திலே காட்டி கொடுக்கிறார்.
அபகதமதமானைः அந்திமோபாயநிஷ்டைः அபகதமதமானைः அந்திமோபாயநிஷ்டைः அதிகதபரமார்த்தைः அர்த்தகாமான் அபேக்ஷைः அதிகதபரமார்த்தைः அர்த்தகாமான் அபேக்ஷைः நிகிலஜனசுஹృద్భిः நிகிலஜனசுஹృద్భిः நிர்ஜிதக்ரோதலோபைः நிகிலஜனசுஹృద్భిः நிர்ஜிதக்ரோதலோபைः வரவரமுனிभृत्यैः அஸ்து மே நித்யயோகः வரவரமுனிभृत्यैः அஸ்து மே நித்யயோகः.
இப்படி அர்த்த காமான் அபேக்ஷைஹி, மணவாள மாமுனிகளை ஸ்மரிக்க அர்த்தங்கள், வியாக்கியான அர்த்தங்களை நமக்கு தெரிந்து கொள்வதற்கு ஆசை ஏற்படும் என்று சொல்றார். ஆக வரயோகிராட் பாதுகே, சுவாமி எம்பெருமானார்னுடைய திருவடி நிலைகள் மணவாள மாமுனிகளே ஆகிறார். மணவாள மாமுனிகளை ஸ்மரிக்க ஸ்மரிக்க வியாக்கியான அர்த்தங்களிலே அதை சேவிக்க வேண்டும் என்ற ஈடுபாடு நமக்கு அவருடைய அனுகிரகத்தாலே ஏற்படும் என்று சொல்றார். அடுத்ததாக அடுத்தது சேனாபதிஹி புன்றஹா புரோக்தஹா, எம்பெருமானார்னுடைய திருமண் காப்பு சேனை முதலியார் ஆவார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே எஸ்ய த்வித்ர வக்த்ராத்யா பாரிஷத்யா பரஷதம்னு ஒரு வரக்கூடிய ஸ்லோகத்திலே எஸ்ய திரத வக்ராத்யா, நம் விக்னங்களை, தடைகளை, கஷ்டங்களை விலக்கி கொடுப்பவரான விஸ்வக்சேனரை ஆசிரயிக்கிறேன் என்பது இவரை பற்றினதான ஒரு ஸ்லோகம். அப்படி இவர் நித்தியசூரிகளிலே ஒருவராக சேனாபதியாக எம்பெருமானின் ஆதீனத்துக்கு உட்பட்ட நித்திய விபூதியையும் லீலா விபூதியையும் தன் மேற்பார்வையிலே பார்த்து கொள்கிறார். சேனாபதி, வேத்ரதரர், வேத்ரஹஸ்தர்னு பல திருநாமங்கள் உண்டு. எம்பெருமானுடைய சேஷ பிரசாதத்தை முதலிலே கொள்பவர், அதனாலே இவருக்கு சேஷாசனர் என்ற திருநாமமும் உண்டு. நாம் குரு பரம்பரையிலே அனுபவிக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்ல மூன்றாவது ஆச்சாரியராக விஸ்வக்சேனர் கொண்டாடப்படுகின்றார். பெரிய பிராட்டியாரே இவருக்கு ஆச்சாரியனாக இருக்கிறார். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் இவருடைய சிஷ்யர்கள். சேனை முதலியாரிடத்திலே லோக விஷயங்களை எல்லாம் நடத்தும்படிக்கு பொறுப்பை கொடுத்து எம்பெருமான் உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாய் பரமபதமான நித்திய விபூதி மற்றும் சம்சாரங்கிற லீலா விபூதியையும் ஆனந்தமாக அனுபவிக்கிறார் என்று பூர்வாச்சாரியர்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். எம்பெருமான் ராஜகுமாரனை போலேயும் சேனை முதலியார் மூத்த அமைச்சராகவும் பேசப்படுவதையும் நாம் பார்க்கலாம். ஸ்தோத்திர ரத்னத்திலே நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திலே எம்பெருமானுக்கும் சேனை முதலியாருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் சொல்லப்பட்டிருக்கு. த்விதீய புக்த உஜ்ஜித சேஷ போஜினா துவயா நிஸ்ருஷ்ட ஆத்மபரேன யத்யதா பிரியேன சேனாபதினா ஞவேதி தத் ததானுஜானந்தம் உதார வீக்ஷணைஹி. ஆளவந்தார் எம்பெருமானிடத்திலே எம்பெருமானிடத்திலே சேனை முதலியாரை பற்றி பேசுவதாக அமைந்துள்ளது இந்த ஸ்லோகம். விஸ்வக்ஷேனரே உம்முடைய சேஷப்பிரசாதத்தை முதலிலே கொள்கின்றார். உம்மால் நித்திய லீலா விபூதி சாம்ராஜ்யத்தை நடத்த அனுமதி கொடுக்க பெற்றவரா இருக்கார். எல்லாராலும் விரும்பப்படுபவரா இருக்கார். பிரியேன சேனாபதினா ஞவேதி, உன்னுடைய பார்வை கடாட்சத்தாலேயே எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கிறார், வெற்றியோடு செய்து முடிக்கிறார். தடைங்கிறதே கிடையாது, தோல்விங்கிறதே கிடையாது. உன்னுடைய கடாட்சத்தாலே சிறப்பாக செய்து முடிக்கிறார். எம்பெருமான் திருவுள்ளத்தில் நினைப்பதை உணர்ந்து செய்பவராகவும் இருக்கார். தத் ததானு ஜானந்தம் உதார வீக்ஷணைகின்னு இப்படி இவருடைய ஏற்றத்தை நாம் சொல்லலாம். ஆக சேனை முதலியாரை நாம் ஸ்மரிக்க தியானிக்க பகவத் விஷயம் என்பதிலே காரிய சித்தி என்பது நமக்கு ஏற்படுகின்றது. பகவத் அனுபவத்தில காரிய சித்தி என்பது ஏற்படுகின்றது. ஆக சேனாபதிஹி புன்றகா புரோக்தகா, எம்பெருமானாருடைய திருமன் காப்பு சேனை முதலியார் ஆவார். சேனை முதலியாரை ஸ்மரிக்க நமக்கு பகவத் விஷயத்திலேயும் பகவத் அனுபவத்திலேயும் காரிய சித்தி என்பது ஏற்படுகின்றது.
அடுத்ததாக கூரபதிகி சூத்திரம், யஜ்ஞ சூத்திரம், எம்பெருமானார்னுடைய திருப்பூநூல் சுவாமி கூரத்தாழ்வானே ஆவார். குரு பரம்பரை விஷயமாக இவர் அருளியுள்ள தனியன் நாம் தினமும் ஸ்மரிக்கக்கூடியது. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாதன் தொடங்கி அஸ்மது ஆச்சாரியன் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், குரு பரம்பரையிலே அலங்கரிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரையும் நான் வணங்குகின்றேன், வந்தே குரு பரம்பராம் என்று இவர் அருளியுள்ள தனியன். எம்பெருமானார் விஷயமாகவும் தனியன் அருளி இருக்கிறார். பெரிய திருமொழிக்கும் தனியன் அருளி இருக்கிறார். நெஞ்சுக்கு இருள் கடிதீபம் அடங்கா நெடும் பிறவி நஞ்சுக்கு நல்ல வமுதம் தமிழர் நன்னூல் துறைகள் பனகா பரகாலன் பனுவல்களே நஞ்சுக்கு நல்ல வமுதம் என்றும் சாதித்திருக்கிறார். இவருடைய தன்னேற்றம்னு சொன்னா முக்குறும்பை அறுத்தவர். கல்வி செருக்கு, செல்வச் செருக்கு, குலச்செருக்குன்ற இந்த மூன்று அகங்காரங்களும் மிக கொடியவை. இவற்றை கடப்பதுங்கிறது மிகவும் அரிது. ஆனால் இவற்றை கடந்தவர் என்னும் ஏற்றம் ஆழ்வான் ஒருவருக்கே பொருந்தும் என்று எம்பெருமானார் காலத்திலேயே பிரசித்தமா இருந்தது. கூரத்தாழ்வான் என்ற திருநாமம் இவருக்கு எப்படி ஏற்பட்டதுன்னு கேட்டா, பகவத் விஷயத்திலே மிகவும் உருக்கமுடையவர். இவர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு திருவாய்மொழி வியாக்கியான காலக்ஷேபம் செய்வார். முதல் பாசுரத்திலே உயர்வர உயர்நலம் உடையவன் எடுத்த எடுப்பிலேயே சகல கல்யாண குணங்களும் நிரம்ப பெற்றவன் எம்பெருமான் எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை விவரிக்கும் பொழுதே மூர்ச்சையாகி விடுவார். இதை அறிந்த எம்பெருமானார் இவரிடத்திலே வந்து இவர் முதுகை தட்டி ஆழ்வான் ஆழ்வான்னு கூப்பிட்டார். அதுக்கு பிறகே மோகம் தெளிந்து எழுந்தாராம். அது முதல் அவருக்கு ஆழ்வான்கிற திருநாமமே ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொ அர்த்தமாகிறது. சோழனால் நிர்பந்தத்துக்கு உட்பட்டு சுவாமி எம்பெருமானாரை ரட்சிக்க வேண்டி தர்சனத்துக்காக, எம்பெருமானார் தர்சனம் என்று நாம் இன்று கொண்டாடுகின்றோமே, அப்படி அந்த தர்சனத்துக்காக தன்னுடைய தர்சனங்களை இழந்தவர் சுவாமி கூரத்தாழ்வார் ஆவார். எம்பெருமானார் தர்சனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார்னு இன்றளவும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பிற்காலத்திலே வரப்போகிறவர்களும் கொண்டாடப் போகின்றார்கள். அப்படி பிரமாத்த ரக்ஷணம் செய்தவர் சுவாமி கூரத்தாழ்வான் ஆவார். வடக்கு திருவீதி பிள்ளை பிரமாண ரக்ஷணம் செய்தார். பிள்ளை லோகாச்சாரியார் பிரமேய ரக்ஷணம் செய்தார். சுவாமி கூரத்தாழ்வான் பிரமாத ரக்ஷணம், ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் ரட்சிப்பது, அவர்களை ரட்சித்து கொடுத்தால்தான் நமக்கு உய்வதற்கு என்று ஆகிறது என்பதனாலே பிரமாத ரக்ஷணம் செய்த தன்னேற்றம் சுவாமி கூரத்தாழ்வான் ஒருவருக்கே உண்டு.
ஆக எம்பெருமானார்னுடைய திருப்பூநூலை ஸ்மரிக்க சுவாமி கூரத்தாழ்வாரை ஸ்மரித்ததாகவே ஆகிறது. கூரத்தாழ்வாரை ஸ்மரிக்க ஸ்மரிக்க பிரமாத ரக்ஷணத்திலே நமக்கு ஒரு ஈடுபாடு என்பது அவருடைய அனுகிரகத்தாலே ஏற்படும் என்பது தெரிகின்றது. ஆக ஸ்ரீசைலநாதஸ்தத் ரேகா பாதுகே வரயோகிராட் புன்றகா சேனாபதிஹி புரோக்தா சூத்திரம் கூரபதிஸ்ததா என்பது ஐந்தாவது ஸ்லோகம். இன்னும் ஒரு ஸ்லோகம், ஆறாவது ஸ்லோகம். அதை பகுதி ஆறிலே மீதி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை நாம் ஸ்மரிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.